ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்குற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். அரசு துறைகளிலே உள்ளவர்கள், அரசு வேலையிலே உள்ளவர்கள் எல்லோரும் அறுபது வயது வரை தன்னுடைய பணியின் காலம் முழுவதும் முழுவதையும் அனுபவித்து வெளியேறுகிறார்களா அப்படின்னா, இதிலே இருபது முதல் முப்பது சதவிகிதம் வரை தனது பணியின் காலங்களிலே, பணி செய்யும் காலங்களிலே இடையில் வரக்கூடிய எத்தனையோ இடையூறுகளால் அந்த ஜாதகர் வெளியில் வருவதே வருவது ஆக வேண்டியதாக இருக்கிறது. ஏதோ ஒரு நிலையில் வெளியே வந்துடுவான். ஏன், எதனால் அப்படின்னா, சில பேர் என்ன சொல்லுவாங்க, வெளியில் வந்து ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ இருந்து மறுபடியும் உள்ளே போயிடுவாங்க. சில ஜாதகர்கள் வெளியில் வந்தால் வந்தது வந்தது தான், மறுபடியும் போக முடியாது உள்ள. அந்த உத்தியோகத்தில் உள்ள நுழைவது சிரமமாக ஏற்படுகிறது. அப்போது அவருடைய ஜாதகம் எப்படி இருந்தால் அறுபது வயது வரை தன்னுடைய ஓய்வு காலம் கடைசி வரை பணியிலிருந்து ஓய்வு பெறுவார் அப்படின்னா அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும், எப்படி இருக்க வேண்டும், அவருடைய ஜாதகம் எப்படி இருந்தால் அவ அவ அவர் வந்து அந்த காலம், இறுதி காலம், அதாவது ஓய்வு பெறக்கூடிய காலம் வரையில் அவர் வேலையில் நீடித்து வெளியில் வரக்கூடியவராக இருப்பார். அப்படின்னா பொதுவாக என்ன சொல்கிறோம், ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்திலே உள்ள லக்னத்திற்கு ஆறாம் பாவகம் ஆறாம் இடம் அரசாங்க உத்தியோகங்களில் வேலை செய்வதை அந்த ஆறாம் இடம் அந்த ஜாதகனுக்கு குறிக்கும் அப்படின்னு சொல்லுது. காலபுருஷ தத்துவப்படி மீனராசி மேச லக்னத்திற்கு பனிரெண்டாம் வீடாகிறது. காலபுருஷனுக்கும் பனிரெண்டாம் வீடு மேசம்தான். அதாவது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு எதுன்னா மீனம், காலபுருஷனுக்கு லக்னம் எதுன்னா மேஷம்.
அந்த மேஷ ராசிக்கு பனிரெண்டாம் வீடு வந்து மீனமாகிறது. மீன ராசியிலே காலபுருஷ ராசியின் அடிப்படையிலே லக்னத்திற்கு ஆறாம் வீட்டதிபதி யாரோ அவர் பனிரெண்டாம் வீட்டில் நீசமடைகிறார். அதனால் அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செய்பவர்கள் அவரோடவருடைய ஜாதகங்களிலே புதன் பகவான் நீசமாயிருந்தால், புதன் பகவான் நீசமாயிருந்தா, புதன் பகவான் நீசமாயிருந்தான்னா எங்கே இருக்கணும்? அவருடைய ஜாதகத்திலே மீன ராசியில் புதன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அவர் நீசமடைவார். அப்போ இந்த தசா புத்தி காலங்கள், புதன் தசா, புதன் புத்தி, புதன் அந்தரம், இப்படி இந்த தசா புத்தி காலங்கள் அவருடைய பணிகாலங்களிலே வரும்போது அந்த ஜாதகனுக்கு எதிர்பாராத அந்த புதன் பகவானை பார்க்கும் கிரகம், அசுப கிரகங்கள் பார்க்கும் கிரகம், அவர் நிற்கின்ற நட்சத்திர நாதனின் காரகங்களும் அவற்றின் மூலமாக அந்த ஜாதகனுக்கு தொழில் என்ற விஷயத்திலே, உத்தியோகம் என்ற விஷயத்திலே அந்த காரகங்களின் மூலமாக பல பிரச்சனைகளை தேடி வந்து விடுகிறது. அது எவ்வளோ சொல்லலாம், அது வந்து இப்படித்தான் அப்படின்னு பதிவில் போடுறது வேணாம், தப்பாகி போகும். அந்த காரகங்களின் மூலமாக அந்த ஜாதகனுக்கு பிரச்சனைகளை வந்து தே வந்து தேடும். சில பேர் அறிவாங்க, சில பேர் அதை அறிய மாட்டார்கள். சில பேர் வந்து அதை அறியறதுக்கான தெரி தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு இல்லை. வீட்டுக்கு வந்த பின்னாடி தான் தெரியுது. இப்படி ஏன்னா உன்னை ஏன் வேலையிலிருந்து நீக்கக்கூடாது என்ற கேள்விகள் அந்த காலகட்டத்திலே அந்த ஜாதகனுக்கு வரும். எப்போ? அந்த புதன் பகவானின் தசாபுத்தி காலங்களில் வரும், மாற்றமே இல்லை. இதற்கு உத்தரவு பெறுவதற்காக எத்தனையோ பிரச்சனைகளை உங்களை தேடி வந்துவிடும். அப்போ என்ன சொல்ல வரேன்னா, பொதுவாகவே ஒருவருடைய
தீபா ஜீவா ஆளே காணோங்க.
அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கும் ஒரு அரசு அதிகாரிகளின் ஜாதகங்களில் புதன் பகவான் நீசமடைந்து அந்த தசாபுத்திகள் நடக்கும் காலங்களில் எச்சரிக்கையாய் இருப்பது மிகவும் சிறப்பை தரும்.
ஜோதிடத்தில் ஒரு பொதுவான விதி என்னன்னா, ஒரு பாவகாதிபதி தன் பாவகத்தை பார்த்தால் அந்த பாவகம் சுபத்தன்மை பெறும் அப்படின்னு சொல்லுது ஜோதிடத்தில் அந்த குறிப்பு இருக்குது. எந்த முறையிலே ஆறாம் பாவகாதிபதியான, எதுக்கு காலபுருஷனுக்கு ஆறாம் பாவகாதிபதியான புதன் பகவான் தன்னுடைய பாவகத்தை பார்க்கும் நிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் ஆறாம் பாவகாதிபதியான புதன் பகவான் தனது ஆறாம் பாவகத்தை பார்த்தாலும் பலமற்ற நிலையில், நீசமுற்ற நிலையில் நின்று அந்த ஆறாம் பாவகத்தை பார்க்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ நீசம் பெற்ற கிரகங்கள் தன்னுடைய தசாபுத்தி காலங்களிலே நீசமான பலன்களையே அது தரும் என்பது ஜோதிட பொதுவான விதி ஜோதிடத்தில். எனவே தான் அவர்களுக்கு தசாபுத்தி சதி செய்கிறது என்று அர்த்தம். எந்த நிலையில கோச்சார கிரகங்களும் சதி செய்துவிட்டால் அந்த ஜாதகன் நிச்சயமாக பல தொல்லைகளுக்கு ஆளாக நேரிடும் என்பது தெரிகிறது. கோச்சார கிரகங்கள் சாதகமான நிலையிலிருந்தால் இதனிலிருந்து தப்பிவிடுவான். இந்த முறையிலே கோள்களின் கோலாட்டம் என்ற புத்தகத்திலே மேற்கூறிய விஷயங்கள் மேற் மேற்கூறிய அனைத்தும் அந்த புத்தகத்திலே உண்டு. இதில் கோள்களின் கோலாட்டம் என்ற புத்தகத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் உண்டு. வணக்கம்.